Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தயிர் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்டியாக நல்லா க்ரீமியாக ஃப்ரூட்ஸோட எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க, எல்லாருக்குமே பிடிக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தயிர் சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து நல்லா குழைய சாதத்தை வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெண்ணெய் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இந்த மாதிரி கலந்துட்டு நான் இப்போ ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் கையால் கூட கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மாதுளை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே திராட்சையும் சேர்த்துக்கிறேன். கருப்பு திராட்சை சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதையும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்றப்ப இந்த வெயிலுக்கு அந்த ஃப்ரூட்ஸும் தயிர் இதெல்லாம் நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ கலந்துட்டு இப்போ வந்து இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் பேனில். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 2 வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தயிர் சாதத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு நல்லா குளு குளுன்னு இந்த மாதிரி தயிர் சாதம் ஃப்ரூட்ஸோடு வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.